முன்னாள் மாணவர்களால் முன்னேறும் அனுப்பர்பாளையம் உயர்நிலைப் பள்ளி. கோவை மாநகராட்சி அனுப்பர்பாளையம் உயர்நிலைப் பள்ளியில் 1990 முதல் 1993 வரை படித்த முன்னாள் மாணவர்கள் கடந்த 2017 முதல் பள்ளியின் முன்னேற்றத்திற்கு பல்வேறு வகையில் உதவி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று தாங்கள் பயின்ற பள்ளியில் குடும்பத்துடன் ஒன்று கூடி பழைய நினைவுகளுடன் குதூகலமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டு முத்தாய்ப்பாக ஏற்கனவே இருந்த கணினி ஆய்வகம் புதுப்பிக்கப்பட்டு வர்ணம் பூசப்பட்டு புதுப்பொலிவுடன் 20 நவீன கணினிகள் வாங்கப்பட்டு இணைய வழி இணைப்புடன் கணித ஆய்வகம் மற்றும் NMMS ஆய்வகம் மாணவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. நல்லொழுக்கத்தை பேணும் பொருட்டு பள்ளியின் சுற்றுச்சுவரில் திருக்குறள் எழுதப்பட்டுள்ளது. மாணவர்கள் பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு CCTV camera அமைக்கப்பட்டு பள்ளி வளாகம் முழுவதும் கண்காணிக்கப்படுகிறது. மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும் பொருட்டு பள்ளி சேர்க்கை விழிப்புணர்வு பதாகைகள் கோவை மாநகரில் சிறந்து விளங்க நோட்டு புத்தகங்கள், சுண்ணக்கட்டிகள், எழுது பொருட்கள், ஏழை மாணவர்களுக்கு சீருடை, இலக்கிய மன்றம் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகள், பதக்கங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பள்ளி வளாகத்தில் புதிய நூலகம் திறக்கப்பட்டது. 2023 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவருக்கு ஊக்கப்பரிசு வழங்கப்பட்டது. முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் இன்னாள் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்து நினைவு பரிசை வழங்கினர். மேலும் பள்ளியின் முன்னேற்றத்திற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக செய்யப்பட்டுள்ளது.
பள்ளியின் சார்பாக முன்னாள் மாணவர்கள் சார்பாக.
வணக்கம். இன்றைக்கி 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அனுப்பர்பாளைய பள்ளியிலேருந்து நூலகத்தை ஓப்பன் பண்ணுறக்கோசரம் ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தோம். நாங்கள் முன்னாள் மாணவர்கள் 1990லேருந்து 95 வரை வருடம் வரை படித்த மாணவர்கள் நாங்கள் ஒன்று கூடி இந்த நூலகத்தை புதுப்பிச்சிருக்கிறோம். இந்த புஸ்தகத்தெல்லாம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 75 to 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்த புத்தகம். அப்படியே கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருந்தது. இதுக்குண்டான ரேக்குகள், மேஜைகள், இதுக்குண்டான சேருகள், அப்புறம் ரூமை கம்ப்ளீட்டாக ரெனோவேஷன் பண்ணி இன்றைக்கி எப்படி லேட்டஸ்ட்டாக CBSE ஸ்கூலில் இருக்கிற டெவலப்மெண்ட் இருக்கிற மாதிரி நம்ம கவர்மெண்ட் பள்ளியில் இதை பண்ணிக்கிறோம். இதை பேஸ் பண்ணி நம்ம இது சுற்றுப்புற உள்ள அனைத்து குடும்பங்களும் ஒன்று சேர்ந்து இந்த பள்ளியில் வந்து மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஜாஸ்தி பண்ணுறதுக்கு சப்போர்ட் வேணும். இதில் பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து மேக்ஸ் லேப் டெவலப் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போது இந்த வருஷம் வந்து நூலகத்தை டெவலப் பண்ணியிருக்கிறோம். 8 வருஷமாக இது இந்த செயல்பாடுகளும் இந்த பள்ளிக்கோசரம் நாங்கள் ஒன்று கூடி எங்கள் முன்னாள் மாணவர் சார்பாக அனைத்து உள்ளங்களும் நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்து வைக்கிறேன். அப்புறம் இதை வந்து இன்னும் கண்டினியூ பண்ணணுங்கிறது நோக்கம் மட்டும் எங்களுக்கு ஒரு முழு கடமையாக நாங்கள் ஒன்று கூடி செய்வோங்கிற நம்பிக்கையில் ஒத்துழைப்புக்கு நன்றி. வணக்கம்.